Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இப்போ 2025 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. பிப்ரவரி மாதத்தில் 12ஆம் தேதி ஒரு முக்கியமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து தையுடைய 30ஆம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமியானது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. தையில் வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிக சக்திகள் இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது இந்த பௌர்ணமியை வந்து சொல்லலாம். அதாவது தை பௌர்ணமியை சொல்லலாம். இந்த தை பௌர்ணமியில் கிரகநிலைகளில் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். கிரகநிலைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி அமையும். அந்த மாதிரி கிரகநிலைகள் அமையறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த தை பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்காரங்க நீங்கள் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தை பௌர்ணமிங்கோட உடைய மகிமையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி கூட சாதாரண பௌர்ணமி என்று விட்டுறலாம். ஆனால் தையில் வரக்கூடிய பௌர்ணமியை அந்த மாதிரி விட முடியாது. ஸோ தையில் வரக்கூடிய பௌர்ணமியில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தை மாதம் என்பது சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு மாதம். சாரி, தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நெல்வரை அறுவடையாக இருக்கக்கூடிய மாதம் தை மாதம்தான். அனைத்து உயிர்களுக்கும் உணவை தரக்கூடிய உழவுகளுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை போற்றக்கூடிய வகையில் இம்மாதத்தில் தான் பொங்கல் விழாவானது கொண்டாடப்படுது. இம்மாதத்தில் பல ஆன்மீக சிறப்பு தினங்களும் வருது. அதில் ஒன்று தான் தையில் வரக்கூடிய பௌர்ணமி. ஆக்சுவலி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தை பௌர்ணமி தினத்தில் துலா ராசிக்காரங்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தை பௌர்ணமி தினம் பொதுவாக தை மாதத்தில் பூச நட்சத்திர தினத்திலையோ அல்லது மிக அரிதாக அதற்கு முந்தைய தினமோ பிந்தைய தினமோ வரும். இந்த டைம் தை பௌர்ணமி தினம் பிந்தைய தினம் தான் வருது. அதிகாலையில் எழுந்து இந்த நாளில் ஃபஸ்ட்டு வந்து குளித்து முடித்துடணும். அப்புறம் அருகில் உள்ள சிவ கோவிலுக்கு வந்து செல்லணும். அங்கே சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி சிவன் கோவில் இல்லாமல் மற்ற கோவில்கள் இருந்தாலும் தாராளமாக சென்று பால் அபிஷேகம் செய்யணும். செய்துட்டு வீடு திரும்பியதும் கேசரி செய்து நம்ம வீட்டு பூஜரையில் நெய்வேத்தியமாக வைக்கணும். அப்புறம் இந்த நாளில் திட உணவு எதுவும் உட்கொள்ளாமல் பௌர்ணமி விரதம் இருந்து சிவ மந்திர ஜபம், சிவத்தியானம் ஆகியவற்றில் ஈடுபட வேண்டும். அதுக்கப்புறம் மாலையில் மீண்டும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கும் அம்பாளுக்கும் மலர்களை சமர்ப்பணம் பண்ணி அர்ச்சனை செய்து வழிபாடு வந்து செய்யணும். சிவன் பார்வதியை வழிபட்டு கோவிலில் இருந்தவாறே வானில் தெரியக்கூடிய பௌர்ணமி சந்திரனை தரிசித்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். பின்பு கோயிலில் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு கோவிலை வந்து ஒரு 3 முறை வலம் வரணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடு திரும்பணும். வீடு திரும்பியதும் பூஜையில் சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட கேசரி இருக்குல்ல, அதை வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிரசாதமாக தந்து நீங்களும் சாப்பிட்டு பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க இந்த நாளில் விரதத்தை முடித்து அதுக்கப்புறம் வழக்கமான ஆகாரங்களை வந்து சாப்பிட்ணும். இந்த தை பௌர்ணமியில் இப்போ நான் சொன்ன வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு உங்கள் நபர்களுடைய ஆயுள் விருத்தி ஆகும். நீங்கள் விரும்பக்கூடிய காரியங்கள்லாம் ஆக்சுவலி நடக்க தொடங்கும். உடல் மற்றும் மனநலன் ரெண்டுமே வந்து சிறப்பாக இருக்கும். துர்துஷ்டங்கள்லாம் வந்து விலகும். சிறந்த நபர்களுடைய உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த அதிசயங்கள்லாம் நடக்கிறதுக்கு இந்த பௌர்ணமியில் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. இப்பேற்பட்ட இந்த பௌர்ணமியில் உங்களுடைய தலையெழுத்து மாறப்போகுது. ஆக்சுவலி கிரகநிலைகளால் உங்கள் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகளால் உங்கள் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுகஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு, பஞ்சமஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாரு, அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு இருக்கிறாரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு இருக்கிறாரு, அயனசயன போகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் என்னங்கிறத சொல்ல போகிறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க.
துலா ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த தை பௌர்ணமியிலிருந்து எடுத்த காரியங்களில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். அப்புறம் மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு நேரிடும். வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்பு வேண்டி இருந்தீங்கன்னா அந்த பயண வாய்ப்பு கிடைக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வாங்க. மொத்தத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. ஆக்சுவலி நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுக்கு முன்னாடி எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் நடக்காமல் இருக்கும். ஆனால் இந்த பௌர்ணமியிலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமையப்போகுது. மங்கள நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா அதில் உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்க போகுது. இந்த மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதனால் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான பௌர்ணமி என்று சொல்லலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுவாதியில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பௌர்ணமியிலிருந்து மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். பல மாதங்களாக மன அமைதி இல்லாமல் இருந்த உங்களுக்கு மன அமைதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரியத்தில் நிறைய தடைகள்லாம் இருந்ததில் அந்த காரிய தடைகள்லாம் உங்களுக்கு விலகும். காரிய தடைகள் விலகிறதுனால ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே வந்து நிறைவேறும். ஆக்சுவலி உங்களுடைய விருப்பங்கள் கைகூடு என்று சொல்லலாம். அப்புறம் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலம் நன்மை உங்களுக்கு உண்டாகும். அதெல்லாம் உங்களுக்கு பயங்கரமாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் சுவாதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் ஏற்படும். ஸோ வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு விஷாக 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஒரு பௌர்ணமியிலிருந்து மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவானது பெறுவீங்க. ஆக்சுவலி எதிர்ப்பாளினவர்களால் உங்களுக்கு காரிய அனுகூலமானது ஏற்படும். அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக்சுவலி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைப் அதிர்ஷ்டமாக இருக்க போது. எதிர்பார்த்த லாபம் வருவது, செயல்திறமை வெளிப்படுவது, சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். வரவேண்டிய பணம் கூட உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். மனம் தளராது செயல்பட்டிங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெற்றி வாகையை சூடுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உங்கள் ராசிக்கு இருக்குது. உங்கள் ராசிக்காரங்க வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்குங்க. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.